திருச்சிற்றம்பலம். அந்தி வண்ணா அரனே சிவனே என்று அந்தி வண்ணா அரனே சிவனே என்று சிந்தை செய் வண்ணம் திருந்தடியார் தொழ முந்தி வண்ணா முதல்வா பரனே என்று முந்தி வண்ணா முதல்வா பரனே என்று புந்தி வண்ணன் எம் மனம் புகுந்தானே. திருமந்திரம் பத்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: அந்திவானத்து நிறம் போல செக்கச் சிவந்த செம்மேனி உடையவனே, சிவனே, சிவப்பரம்பொருளே என்று மனத்தால் எண்ணி வாக்கால் துதித்து சிந்தித்திருக்கும் மெய்யடியார் தொழ முதன் முதலாக முந்தித் தோன்றிய மூர்த்தியே என்று நானும் தொழுதேத்த அறிவுருவான அச்சிவபெருமானும் என் உள்ளத்தின் உட்புகுந்தான். திருச்சிற்றம்பலம்.